ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் இனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமை கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு ஜோதிடராக இருக்க அவருடைய ஜாதகத்திலே எந்தெந்த தகுதிகள், அதாவது எந்த கிரகங்கள் எந்த நிலைமையிலே இருக்கிறது, இருந்தால் அவர்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் ஜோதிட துறையிலே துறையிலே புலவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டா இல்லையா, இதை எப்படி அறிவது அப்படின்னா, ஜோதிடத்தில் ஒருவர் சிறந்து விளங்குகிறார், அவர் ஏதாவது ஒன்று சொன்னால் பர்ஃபெக்டாக இருக்கும், புள்ளி விவரமாக இருக்கும், நிபுணராக இருப்பார் ஜோதிடத்துறையில் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இரண்டாம் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலோ கேந்திர ஸ்தானங்கள் என்னும் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களில் புதன் பகவான் நின்றிருக்க, புதன் வந்து கேந்திரத்தில் நிற்கணும், இரண்டாம் வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெறணும். இந்த அமைப்பில் ஒருவர் இருந்தால் குரு பகவான் லக்னத்தில் இருக்கணும், குரு வந்து லக்னத்தில் இருக்கணும். அதே போல் லக்னத்துக்கு மூன்றாம் பாவகம் எதுவோ அது எந்த லக்னம் வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்துல சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கணும். அதே போல்
என்னென்ன ஆச்சு நேற்று?
அவருடைய ஜாதகத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் இந்த அமைப்பில் இருக்கணும். ரெண்டாம் இடம் கேந்திரஸ்தானம், புதன் பகவான், குரு, சுக்கிரன், இவங்க வந்து ஒருவருடைய ஜனனகா ஜனனகால ஜாதகத்திலே சுபத்தன்மை பெற்றிருந்தால், அதாவது இந்த மேற்கூறிய விவரங்கள் அனைத்தும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது அல்லது ஒரு இருபத்தஞ்சில் கூட வரலாம், இருபத்தஞ்சில் கூட வரலாம். ஐம்பது வயசு தாண்டி இந்த அமைப்பு இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன, வேஸ்ட் ஆயிரும். அப்போது ஜோதிடத்துறையிலே ஒருவர் சிறந்து விளங்க வேண்டுமென்றால் இந்த அமைப்பிலே அந்த ஜாதகம் இருந்தால் ஜோதிடத்தில் சிறந்த நிபுணத்தன்மை பெற்றிருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த ஜாதகனுக்கு ஜோதிடத்துறையிலே உலகத்தில் பேரும் புகழும் நல்ல முறையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆன கேந்திரத்தில் முந்தி இருக்க ரெண்டாம் வீட்டாதி தானுமே உச்சமாக, அதாவது உச்சமாக தகும் குரு உதயமேவ ஊனமில் மூன்றில் நல்லோர் உறவெள்ளி உச்சமாக மாநில துதித்த காலை ஜோதிடம் வழுத்த வல்லான். இந்த பாடல் மிக சிறப்பான முறையிலே கூறுகிறது. வணக்கம்.